ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய குட்டி மாடி தோட்டம். இப்போ தான் நான் இது ஆரம்பித்து ஒரு மாதம் இருக்கும். ஆடிப்பட்டத்துக்காண்டி விதைகள்லாம் போட்டு நான் ஆரம்பித்தது. இங்கே பாருங்கள், இது கிர்னி, நல்ல பிஞ்செல்லாம் விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது மாதிரி ஒரு 3-4 இடத்துல பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் இதுவும் கிர்னி தான். அப்புறம் இது வெள்ளரிக்காய். இது பாருங்கள், வரி புடலை பிஞ்சு விட்டுருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து சீனரிக்காய். இதில் நல்லா பூலாம் பூத்து பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நல்ல சின்ன செடியிலே நல்லா பிஞ்சு விட்டுருக்கு. இது பூசணிக்காய், நல்லா பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், நல்ல குட்டி பிஞ்சு ஒன்று விட்டுருக்கு, மொட்டு மாதிரி. அப்புறம் இது வெள்ளரிக்காய், இதுலேயே நிறைய மொட்டு வந்து பூ பூத்துருக்கு. அப்புறம் இது வந்து சோளம், இது கத்திரிக்காய், இது வந்து பாலக்கீரை. அப்புறம் இதெல்லாம் பாவக்காய், இப்போ தான் குட்டி குட்டியாக மொட்டு வந்திருக்கு. இது வெண்டைக்காய், இதுக்கும் மொட்டு வந்திருக்கு. அப்புறம் இது வந்து கேரட்டு. அப்புறம் இது மிளகா, கத்திரிக்காய் எல்லாம் சேர்ந்தாப்புல இருக்குது. இதுவும் கத்திரிக்காய். இது நாட்டு ரோஸு. இது மல்லிகை செடி. ஒரு ரவுண்ட் நல்லா பூத்து முடிஞ்சிருச்சு. நான் எல்லாம் வெட்டி விட்டுருக்கேன். இது மழை டைம்னால நிறைய தளிர் விடும். இது மாதுளை, நல்ல வீட்டிலே பூ பூத்து காய் காய்ச்சிருக்கு. ஆல்ரெடி 6-7 காய்கிட்ட அணில் வந்து கடிச்சிட்டு போயிட்டு பிஞ்சு பூ எல்லாம் இப்போதைக்கு இவ்வளோ தான் மிஞ்சிருக்கு. இதுவும் கத்திரிக்காய் தான். இது தக்காளி, இப்போ தான் மொட்டு வந்திருக்கு. அப்புறம் இதுவும் கத்திரிக்காய் தான். இது முருங்கை கம்பு வச்சுருக்கேன். இது வந்து ட்ராகன் ஃப்ரூட் வச்சுருக்கேன். இது கஸ்தூரி மஞ்சள், மழைக்கு நல்லா பிடிச்சி வந்திருக்கு. அப்புறம் இதுவும் சோளம் தான். நான் இது வந்து முருங்கை கம்பு வச்சுருக்கேன், நல்லா தழுத்து வந்திருக்கு. இது வந்து அத்தி மரம், செடியிலே காய்க்கக்கூடியது. அப்புறம் இதுவும் சோளம் தான். அப்புறம் இது வந்து சீத்தா மரம் சின்ன சிறுசாக வளர்ந்துருக்கு. உள்ளே வந்து முடக்கத்தான் கீரையெல்லாம் போட்டிருக்கேன், விதை போட்டிருக்கேன், நல்லா முளைச்சிருக்கு. இதுவும் கத்திரிக்காய் தான், சாரி தக்காளி தான்.
அடுத்து விதை போட்டு இது தாமரை அல்லது அள்ளிக்காண்டி நான் வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் செட் பண்ணலை, பண்ணணும். இது மயில் மாணிக்கம், இது கீழா நெல்லி, இது துளசி விதை போட்டு முளைச்சது தான். அப்புறம் இதுலேயும் ஒரு சின்னதாக ஒரு சோளம் இருக்குது. சோளம் விதை போட்டு முளைக்க வச்சது தான் இதெல்லாம். இவ்வளோ தான் என்னுடைய மாடி தோட்டம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்து எல்லாம் பிஞ்சு பூ எல்லாம் காயான பிறகு உங்களுக்கு நான் அடுத்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.